டேய் யாரா இவன் வாயாலையை போட்டு இந்த நக்கு நக்கறான்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு நானும் எங்க பசங்களும் மாங்காய் தொக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு தேவையான மாங்காவை பூரா பறிச்சுன்னு வந்துட்டோம். ஏன்னா இந்த மாங்காய் சீசன் வந்தாலே எங்க அம்மா எனக்கு சின்ன வயசுல இந்த மாங்காவை வச்சு தொக்கு தான் செஞ்சு தருவாங்க. சரி, அதே மாதிரியே நாமளும் செஞ்சு சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு பறிச்சுன்னு வந்த மாங்காவை எல்லாத்தையும் துணுக்கு துணுக்கா கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி கட் பண்ணும் போது மாங்காவை மட்டும் இல்ல, அதோடைய கொட்டையை கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வானல அடுப்புல வச்சு எண்ணெயை ஊத்தி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுவை எடுத்து போட்டுக்கணும். கடுவு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த மாங்காவை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும். அப்படி வதக்கும் போது மாங்காய் நல்லா பொன்னிறமா மாறுற வரைக்கும் வதக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் கொஞ்சமா கல்லுப்பையும் போட்டு தேவையான அளவு வீட்டுல அரைச்ச சுத்தமான மிளகாய் தூளையும் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்ட ஆரம்பிச்சேன். இது மாதிரி கிண்டும் போது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கடைசியில வெல்லத்தையும் கொஞ்சோண்டு நுணுக்கி சேர்த்துக்கணும். அதுல ஒரு பத்து நிமிஷம் நல்லா அடுப்புல கொதிச்சதுக்கு அப்புறம் நானும் எங்க பசங்களும் எதிர்பார்த்த மாங்காய் தொக்கு எங்களுக்கு கிடைச்சிருச்சு. வழக்கம் போல எங்க பசங்களும் வாயாலையை போட்டு உக்காந்துட்டானுவோ சாப்பிடறதுக்கு ரெடியா. நானும் ரெடி பண்ண மாங்காய் தொக்கை எடுத்து வாயாலையில ரைனா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நானும் எங்க பசங்களும் எப்போதும் ஒத்துமையா தான் சாப்பிடுவோம். ஒருத்தவங்களை விட்டு ஒருத்தவங்க எப்போதும் சாப்பிடவே மாட்டோம். எங்க பசங்களாம் என்ன ப்ரோ மாங்காய் தொக்கை வச்சுனே இருக்கிற எச்சி ஊறுது ப்ரோ, நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. பசங்களா எப்போதுமே மாங்காய், நெல்லிக்காய், புளியங்காய் இதை எல்லாத்தையும் பார்த்தாலே எச்சி நமக்கு ஊறும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் ரெடி பண்ண மாங்காய் தொக்கை எடுத்து ஆளுக்கு கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாலுமே இதை எங்க பசங்க எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு வேற லெவல் டேஸ்ட் ஆகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவா. சத்தியமா ப்ரோ நான் பொய் சொல்லல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தவன் மாங்காய் கொட்டையை எடுத்து உறிஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். சரி என்னடா இவன் இப்படிதான் சாப்பிட்றானேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு பீஸை எடுத்து சாப்பிட்டு பார்த்த பாருங்க, உண்மையாலுமே வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி மாங்காவில் தொக்கு வச்சு சாப்பிட்டாலோ இல்ல மாங்காய் பிடிக்குமோன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் தம்பி ஒருத்தவன் ப்ரோ வேற லெவல் டேஸ்ட் ஆகுது ப்ரோ, நான் இந்த இலைய கூட விடாம நக்க போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவன் நக்கறான். இன்னொருத்தவன் என் கையில கொஞ்சோண்டு ஒட்டி நிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு விரல சப்பு சப்புன்னு சாப்பிட்றான்.